ஏசினா சத்யாதா, ஏசினா நம்ம சத்யாதா, சத்யானா ஏசிதா.
உங்கள் சத்யாவில் குழு குழு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, த்ரிஷா இல்லனா நயன்தாரா படம் மூலியமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு இயக்குனரா அறிமுகமானவர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள். சோ அந்த படத்துல யார் யாரெல்லாம் நடிச்சிருந்தாங்க அப்படின்னா, ஜி வி பிரகாஷ் நடிச்சிருந்தாரு. சோ அவருக்கு பாரா கயல் ஆனந்தி நடிச்சிருந்தாங்க, மனிஷா யாதவ், இவங்க எல்லாருமே நடிச்சிருந்தாங்க. இந்த படம் என்ன மாதிரி ஜேர்னல்ல வந்திருந்தது அப்படின்னா, ஒரு அடல்ட் காமெடி பிலிமா இந்த படம் இருந்தது. சோ இது ரசிகர்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சது. இதனைத் தொடர்ந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் அடுத்ததா யாரை வச்சு படம் இயக்குனாரு அப்படின்னா, நம்மளுடைய எஸ்டிஆர் வச்சு தான் படம் பண்ணாரு. சோ அந்த படத்தினுடைய பெயர் ட்ரிபிள் ஏ, அடங்காதவன் அசராதவன் அன்பானவன். சோ இந்த படம் ரசிகர்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும் எதிர்பார்த்து ஒரு டீம் ஒர்க்கா இந்த படம் பண்ணாங்க. பட் எதிர்பாராத விதமா இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு லாஸ் சந்திச்சது. அதே மாதிரி இந்த படத்துல இருந்து தான் எஸ்டிஆர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் ஸ்டார்ட் ஆச்சு. சோ இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் மைக்கேல் ராயப்பன் அவர்கள் இந்த படம் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு காரணம் எஸ்டிஆர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணாரு எஸ்டிஆர் அவர்கள். அதே மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு எஸ்டிஆர் மேல வச்சாரு. அவரு ஷூட்டிங்க்கெல்லாம் டிலே பண்ணாரு, சரியா கோஆபரேட் பண்ணாதனால தான் இந்த படம் இவ்வளவு பெரிய ஒரு லாஸை சந்திச்சது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிபிள் ஏ டீம் எல்லாரும் சேர்ந்து எஸ்டிஆர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் யாரை வச்சு படம் பண்ண போறாரு அப்படின்னா, மறுபடியும் ஜி வி பிரகாஷோட சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாரு. சோ அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரு கூட சேர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சினிமா வட்டாரத்துல ஒரு பரபரப்பான ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. யாரு கூட கம்பைன் பண்ணி அடுத்த படம் உருவாக போகுது அப்படின்னா, மறுபடியும் எஸ்டிஆர் கூட சேர்ந்து தான் படம் பண்ண போறாராம், அவரை வச்சு தான் படம் இயக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வெளியாயிருக்கு. சோ எப்படிப்பா அது நடக்கும்? ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டுல எஸ்டிஆர் மேல வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு பாண்டிங்கே பிரேக் ஆயிருந்தது. எப்படி மறுபடியும் கம்பேக் அப்படின்னா, ஆதிக் ரவிச்சந்திரன் மற்றும் எஸ்டிஆர் அவர்கள் பேசி இதெல்லாம் ஒரு சரி பண்ணி சோ அவங்க வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்துட்டாங்களா, அடுத்த படம் பண்ண போறாங்க. அது என்ன ஜேர்னல்ல உருவாக போகுது அப்படின்னா, சோ ட்ரிபிள் ஏ பண்ணும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ட்ரிபிள் ஏ பார்ட் டூ வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் பிரச்சனைகள் காரணமாக அந்த பார்ட் டூ அப்படியே பிரேக் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ மறுபடியும் கம்பைன் ஆனால ட்ரிபிள் ஏ டூ வருமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அதையும் கன்ஃபார்ம் பண்ணாங்க. அது ட்ரிபிள் ஏ டூவா இருக்காது, வேற ஒரு நல்ல கதையில தான் எஸ்டிஆர் வச்சு இவர் இயக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் இதை பத்தின அபிஷியல் அப்டேட் சீக்கிரமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா வட்டாரங்கள்ல இருந்து ஒரு நியூஸ் வெளியே வந்திருக்கு. மேலும் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் மறுபடியும் simbu வச்சு இயக்க போறது அபிஷியலான ஒரு நியூஸ் அப்டேட் சீக்கிரமே வெளியே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த படத்துக்கு யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ண போறாங்க, எந்த டெக்னீஷியன் தான் இருக்க போறாங்க, யார் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்ற அப்டேட் சீக்கிரமே வெளியே வரப்போகுது. எனக்கு தெரிஞ்சவனே நான் உங்களுக்கு வீடியோ மூலியமா பதிவு பண்றேன். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம். நெக்ஸ்ட் நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டைரக்டர் வெங்கட் பிரபு அவர்கள் பத்தி தான் இந்த நியூஸ் அப்டேட். சோ அவர் வந்துட்டு டிஃபரெண்டான ஒரு ஜேர்னல்ல கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் பிலிமா எடுத்துட்டு இருப்பாரு. அவர் ஒரு படங்கள் எல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா வித்தியாசமான ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி ஜாலியா ஒரு என்டர்டைன்மெண்டான ஒரு பிலிமா இருக்கும். யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே அவருடைய மேக்கிங்கும் சரி அவருடைய படங்களும் சரி ரசிச்சு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அவர் படங்கள்ல இருக்கும். இதனைத் தொடர்ந்து அவர் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு சென்னை டுவெண்ட்டி எயிட் அப்படின்ற படம் மூலியமா அறிமுகமானாரு. அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா டூ தௌசண்ட் செவன்ல ஏப்ரல் டுவெண்ட்டி செவன் ரிலீஸ் ஆச்சு. படம் ரிலீஸ் ஆகி இன்னையோட லெவன் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இதை வெங்கட் பிரபு ரசிகர்கள் எல்லாருமே சமூக வலைதளங்கள்ல செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ட்வீட்ஸ், அதே மாதிரி இந்த படத்தை போஸ்டர்ஸ் வச்சு நிறைய வந்துட்டு மீம்ஸ்லாம் கிரியேட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதனைத் தொடர்ந்து வெங்கட் பிரபு ஃபேன் ஒருத்தர் ட்விட்டர்ல என்ன ட்வீட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா, வாலி ஐயாவையே ஜாலியா பாட்டு எழுத வச்ச ஆளு எங்க வெங்கட் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல ட்வீட் பண்ணியிருந்தாரு. அதற்கு பதிலளித்த இன்னொருவர், மாஸ் படம் கொடுத்து மார்க்கெட்டை டேமேஜ் பண்ணதும் அவர்தான் என கமெண்ட் செஞ்சிருந்தாரு. அவருடைய அந்த கமெண்டுக்கு இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் என்ன மறுபடியும் கமெண்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா, வெற்றி தோல்வி எல்லாம் சகஜம் ப்ரோ, எந்த ஒருவன் வெற்றியை மட்டும் சந்திக்கிறான்னு சொல்லுங்க, அப்படித்தான் நீங்க வாழ்க்கையை பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கட் பிரபு அவர்கள் மறுபடியும் அந்த ட்வீட்டுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. சோ இந்த கமெண்ட் பார்க்கும்போது அப்படின்னா ஒரு பாசிட்டிவிட்டி கிடைச்சது. என்னதான் வந்துட்டு தோல்வி படங்கள் கொடுத்தாலும் அது சோர்ந்து போகாம அடுத்தடுத்து வெற்றி படங்கள் கொடுக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய லைஃப் ஸ்டைல எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் நம்ம அசராம அடுத்து வெற்றியை நோக்கி பயணம் பண்ணணும். வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு சகஜம் அப்படின்ற மாதிரி நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ட்வீட் இருந்தது. நெக்ஸ்ட் வெங்கட் பிரபு அவர்கள் என்ன படம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னா, பார்ட்டி அப்படின்ற படம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. சோ அந்த படத்துடைய முக்கவாசி வேலைகள்லாம் முடிஞ்சு ரிலீஸ்க்கு வெயிட்டிங்ல இருக்கு. சோ தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து என்னைக்கு டேட் கொடுக்குறாங்களோ அந்த டேட்ல படம் ரிலீஸ் ஆயிரும். சீக்கிரமே ரிலீசிங் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், அபிஷியல் அப்டேட் எப்போ வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்கள், எஸ்பெஷலா வெங்கட் பிரபு அவர்கள் சொன்னதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.